பத்திரகாளியானவள் சொன்னா, அன்று முதல் ஏழு மைந்தர்களும் விளையாட செல்லும் நேரத்தில், வேட்டைக்கு செல்லும் நேரத்தில் எல்லாம் இந்த தண்ணீரை அருந்துவது வழக்கமாக இருந்தது.
ஆமா, அள்ளி அள்ளி சாப்பிட்டு குடிச்சிட்டு போவாங்க.
அப்படி இருக்க வடநாட்டில் வடதிசையில இருந்து ஐயரும் ஆட்சியும் தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து கொண்டு தென் திசைக்கு வருகிறார்கள்.
ஆமா ஆமா,
வருகின்ற பொழுது தாகம் அதிகமாக இருந்தது.
இருந்துச்சு.
இந்த தாகம் அதிகமாக இருந்த உடனே பத்திரகாளி மக்களுக்காக செய்த இந்த சுனையில இவர் உள்ள இறங்கி கைகாலை அலம்பி தண்ணீரை குடித்து விட்டார்.
அவங்க வந்து அள்ளி குடிச்சிட்டாங்க. அவங்க தண்ணீர் நினைச்சாங்க, அது புண்ணிய தினம் நினைக்கல.
சுனை மறைந்து போச்சு.
ஐயா
இவர்களெல்லாம் விளையாண்டு முடித்து தாகத்தை தணிக்க வந்தார்கள். தண்ணீர் இல்லை. பத்திரகாளியை போய் அழைத்தார்கள்.
அம்மா கோபத்துல வந்தா
அம்மா அங்கிருந்து வந்தா. இந்த ஐயரும் ஆட்சியும் இந்த தண்ணிக்குள்ள இறங்கி அசுத்தம் செய்ய போய் தானே இந்த சுனை மறைந்து விட்டது.
மேலவார் உடனே கோயிலுக்கு நினைக்கிறது.
என் பிள்ளைகள் தாகத்தை தணிக்க விடாமல் தண்ணீர் உம்மால் மறைந்த இந்த இடத்துல ஐயரையும் ஆட்சியவும் காலை பிடிச்ச ஓங்கி தலைகீழ ஒரு அடி.
நீங்க பட்டினியா போட்டதுனால அதானே தந்தி போயிட்ட வாங்கி அடிச்சிட்டா.
இன்னையில இருந்த ஐயர் ஒரு ஆண் பனையாக, ஆட்சி ஒரு பெண் பனையாக நீங்க போகணும்.
ஆண் பனையாக நீங்க காலங்காலமா பயன் கொடுத்து
எங்கள் பிள்ளைகள் குடிக்கும் தண்ணியை நீங்க அசுத்தம் செய்து சுனக்கரையே மறைந்து போச்சு.
நீங்க பனைமரமாகி,
அதனால என் பிள்ளைகள் காலங்காலம் உள்ள தலைமுறை வரைக்கும் ஐயரும் ஆட்சியும் நீங்க தான் பதநீர் பால் கொடுக்கணும்.
ஆமா, ஓ அதான் ஆண் பனை பெண் பனை பூமியில நிக்கி.
பதநீர் குடிச்சா என் பிள்ளை பலசாலி ஆவார்கள்.
ஆமா
அதனால நீங்க ஆண் பனையும் பெண் பனையுமாக இருந்து கொண்டு என் பிள்ளை வாழ்க்கைக்கு நீங்கள் வாழ்வாதாரத்திற்கு உதவ வேண்டும் என்று அம்மா சாபம் கொடுத்தா.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் தான் பனைமரம்னே வந்துச்சான்.
ஓ அதான் பனைமரம் பூமியில முளைக்க ஆரம்பிச்சிருச்சு.
அப்படி அம்பிகை பத்ரகாளியானவா அவ வளர்த்ததோறு மக்களுக்கு வரங்களே தான் கொடுத்து சக்தியான பத்ரகாளி ஆக்கு வரோம் அழிக்கு வரோம்
அவருடைய அருளாலையும் வளர்த்ததோரு மக்களுக்கு வரங்களையும் நான் கொடுத்து சக்தியான பத்திரகாளி ஆக்கு வாரம் அழைக்கு வரா
ஆக்கு
ஆயிரத்தி எட்டு வரோம் கொல்லு வரோம் எள்ளு வரோம் கோடி நல்ல வரம் கொடுத்து அந்த ஆதி பராசக்தி அம்பிகை பத்ரகாளியானவா தன் பிள்ளைகள் ஏழு பேர்களுக்கும் இறைவன் பகவானிடத்திலே வரங்களை பெற்று வருகிறேன் என்று அம்மா கைலாச வார போது அம்மா வருவதற்குள்ள மாட மாளிகை அமைத்தார்.
ஆயிரத்தி எட்டு வரா கொல்லு வரா மெல்லு வரா. ஏ ஆமையா ஆமையோ ஆமா ஆமையா
கூட கோபுரங்களை கட்டி பத்திரகாளியை அழைத்து வந்த ரசக்கணியிலே வைத்தார்கள்.
கெட்டு ஆமையா
அம்மா பிள்ளைகளை முன்னால் அமர வைத்தா.
அவரை வைத்து
யாராரு என்னென்ன வேலையெல்லாம் செய்தீர்கள் என்றார்.
அத்தனையும் கேட்டா
அம்மா நான் தான் எதையும் நாடாமல் மாளிகை அமைப்பதற்கு வடிவமைத்தேனார்.
அப்படி சொன்னார் பத்தியடா.
நாடாமல் செய்ததனால் உனக்கு நாடார் என்றும், சான்ற குணமாக இருப்பதனால் உனக்கு சான்றோர் என்றும், சத்திரியர் என்றும் என் தாய் சமுதாயத்தை கொடுத்து அந்த நாடார் குல மக்களுக்கு என்றென்றும் குலதெய்வமாக இருந்து கொண்டு.
நாடாறு குலம் என்று வகுத்து சான்றோர் என்றும் அமையா கொடுத்த கொண்டு.